கோவை ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சமக்கல்வி, மும்மொழி கல்வி அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு மக்களினுடைய கோரிக்கையை என் மக்கள் மன்றத்தில் மக்கள் வைக்கும் விதமாக மாபெரும் கையெழுத்து இயக்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் கூட ஒரு பேர் ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம், காவல்துறையினுடைய தடைகள்லாம் மீறி கூட ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்வது, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை கையெழுத்து இயக்கத்திற்கு நடத்த விடாமல் தடுப்பது, இது போன்ற செயல்கள் எல்லாம் கூட மீறி இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக, மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கையெழுத்து இயக்கம் ஒரு பெரிய வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களுடைய வருகை, அவருடைய நேற்றைக்கு அங்கே வந்து தக்கோலத்தில் இருக்கிற சிஎஸ்எஃப்னுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். முதல் முறையாக தமிழகத்தில் சிஎஸ்எஃப்னுடைய ஒரு கேம்பஸில் அவர், ஏன்னா அவர் நினச்சிருந்தா வெளியில் கூட இங்கே கூட ந நடத்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக ராஜா ஆதித்ய சோழனுடைய பெயரை அந்த இடத்திற்கு சூட்டி தமிழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக, தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நேற்றைக்கு இந்த சிஎஸ்எஃப் ரேசிங் டே நிகழ்ச்சியானது செ சென்னையில் நடைபெற்றது. அதில் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள். அனைத்து மற்ற மாநிலங்கள்லாம் பொறியியலும் அதே போல் மருத்துவ கல்லூரியிலும் தாய்மொழியில் கற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழில் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்லி கொண் சொல்லியிருக்கிறார். அவர் எப்பொழுதும் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக அவர் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இவர் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார்கள் ஒழிய தமிழுக்கு எதையும் செய்வதில்லை. குறிப்பாக இன்றைக்கு தமிழுக்கு உலகம் முழுவதும் தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை, தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். அதனால தான் நேற்றைக்கு நடந்த அந்த விழாக்கள் கூட அந்த கேம்பஸுக்கு ஆதித்ய சோ ராஜா ஆதித்ய சோழன் அவர்களுடைய பெயரை நாம் சூட்டியிருக்கோம். பாரதியாருக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் பாரதியார் இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், அதுபோல் உலகத்தில் இன்றைக்கு தமிழ் தான் பழமையான மொழி, தமிழ் தான் தொன்மையான மொழி. தமிழில் வந்து உலகம் முழுவதும் எடுத்து செல்கின்ற ஒரு அரிய பணியை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஸ்டாலின் அவர்கள் உணர வேண்டும். இன்றைக்கு மக்கள், பொதுமக்கள் வந்து மூணு மொழி வேணும். ஏன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கிறாங்க. அதே போல் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க மூணு மொழி படிக்கிறாங்க. அப்போது சாதாரண பள்ளிகளில், சாதாரண அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுவது ஏன்? அப்போ பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு அவர்கள் வேறு எந்த மொழி வேணாலும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பணம் இல்லாத ஏழை எளிய மக்கள், வசதியற்ற மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள் அதிகமாக அரசு பள்ளிகளில் படித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கான அந்த இன்னொரு மொழியை கற்கின்ற அந்த வாய்ப்பை இவர்கள் ஏன் மறுக்க வேண்டும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஒரு நவீன தீண்டாமையை தான் இவர்கள் கடைபிடித்து கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மாணவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது, பெற்றோர்களுடைய விருப்பமாக இருக்கிறது, மூன்று மொழி கல்வியை வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
மும்மொழி க- க- கொள்கை அப்படிங்கிறது வந்து ஒரு மோசடி கல்வி முறை அப்படின்னு சொல்லி அது டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு தலைவரே வந்து அதை விமர்சிச்சிருக்காரு.
பாருங்க, நாங்கள் எங்களுடைய இதில் கரெக்டாக இருக்கிறோம். மூன்று மொழி வேணும் என்பது பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பாருங்கள், கூட்டணி என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கிறது. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் இணைந்து செயல்படுவது. அதனால் எங்களுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான இது நாங்கள் மும்மொழி கொள்கை வேண்டும் என்று சொல்லுவோம்.
இப்ப அவர் புதுசா ஒரு இதையும் சொல்லியிருக்காரு,
தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து இன்னைக்கு காலையில் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்றாரு.
யார்?
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, கடந்த தேர்தலில் வந்து பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போட்ட திமுக திமுக வந்து ஏமாற்றிட்டாங்க, அடுத்த தேர்தலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா இருக்கு அப்படின்னு.
இன்றைக்கு தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் மகளிர் எம்பவர்மெண்ட் மேம்பாட்டிற்காக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மிக கடுமையாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பத்து கோடி பேருக்கு இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தினுடைய வீட்டினுடைய பட்டா நம்மளுடைய தாய்மார்கள் பேரில் கொடுக்கப்படுகிறது. முத்ரா லோனில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான பயனாளிகள் நம்மளுடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். அதே போல் செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான கொடுக்கப்படுகின்ற லோன்களில் அதிகமான நம்மளுடைய தாய்மார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சந்திராயன் னுடைய அந்த இயக்கத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங் அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறதெல்லாம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மிக முக்கியமாக அவர்கள் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேலே போய் அனைவரும் சமம். அது முறி குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டாரில் சைனிக் ஸ்கூலில் சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமியில் முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய தாய்மார்களை மேலும் முன்னேற்றும் விதமாக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செயல்பட்டு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மார்கள் நடந்து போக முடியல. நம்மளுடைய தாய்மார்கள் வந்து அவர்களுக்கு ஒரு மிக பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ரயிலில் கூட தமிழ்நாடு அரசாங்கம் அவர் தான் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், இப்போ காவல்துறை. ஆனால் அதுலேயும் அவர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. எங்கும் கூட நம்ம பார்க்குறோம் பாலியல் பலாத்காரங்கள் இதெல்லாம் அதிகமாக நிறைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலை வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசாங்கமானது தூக்கி எறியப்பட வேண்டும்.
சிஎம்முக்கு பாதுகாப்பு.
நன்றி.
அமித்ஷா சொல்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்திலே அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து தமிழ் வழியில பொறியியல் படிப்பு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து அதுல வரவேற்பு இல்லை அப்படின்றதுனால மூடி இருக்காங்க.
அது இது நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினால்தான் வர இல்லையா, கொண்டு வந்ததுனால வந்து இதாகாது. ஒரு வந்து இப்போ மத்திய பிரதேசத்துலேயோ அல்லது மற்ற மாநிலங்கள்லேயோ அவர்கள் வந்து கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் வாய்ப்புகள் வருகிறது. இங்கே நீங்கள் கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக வாய்ப்புகள் வரும். நன்றி அண்ணா.
அதே போல மீனவர் சம் மீனவர்கள் பிடிச்சிட்டு போயிடுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்றது இல்லைன்னு.
அண்ணா நன்றி அண்ணா. நிறைய நிறைய மீனவர்கள் பொறுத்தளவுக்கு, ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தால் அதனால் நான் பதில் சொல்லாமல் போனால் நல்லா இருக்காது. மீ மீன்வளத்தை பொறுத்தளவுக்கு, மீனவர்களை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய மாணவ மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகுதான் மீனவர்களுக்காக ஒரு புதிய அமைச்சகத்தை உருவாக்கப்பட்டது. அமைச்சகம் உருவாக்குவது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னாடி வெறும் நானூறு கோடி தான் மீனவர் துறைக்கு அவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்த நிதி. ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான நிதி ஒதுக்குவது மட்டுமில்லாமல் மீனவர்களுடைய அடிப்படை தேவைகள், அதாவது கிராமத்தை அந்த மீனவர்களுடைய கிராமங்களை மேம்படுத்துவது, அதே போல் மீன் மீன்பிடி துறைமுகங்களை வலிமைப்படுத்துவது, அப்படி பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்ம சம்பதா யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான். அதே போல் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு தான் மீனவர்கள் மேலே ஒருவர் மேலே கூட ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் கடந்த பத்து ஆண்டுகளில் நடந்ததில்லை. மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது உடனடியாக நம்முடைய வெளியுறவுத்துறை மத்திய அரசாங்கம் தலையிட்டு நம்முடைய மீனவர்களை பத்திரமாக உடனடியாக மீட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அங்கு பேச்சுவார்த்தை மூலியமாக, ஏன்னா வேற ஒரு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை மூலியமாக நாம் தொடர்ந்து அவர்களை உடனடியாக கூட்டிக் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நன்றி.
இதே.